I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போட்டிக்காக தோனி வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். தோனியின் நிறைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாவதுண்டு. இந்திய கிரிக்கெட் ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் டாடா I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர் வரும் மார்ச் பதினாலாம் தேதி தொடங்கி மே இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் பங்கேற்கும் பத்து அணிகளில் ஒன்றான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நடப்பு கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் இருக்கிறார். சிஎஸ்கே அணி கடந்த ரெண்டாயிரத்தி பத்து, பதினொன்று, பதினெட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் வெற்றி கோப்பையையும் தட்டிச் சென்றுள்ளது. சென்னை அணியின் முன்னாள் கேப்டனாக இருந்து வந்த எம் எஸ் தோனி எதிர்வரும் I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போட்டிக்கு தயாராகி வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இது தொடர்பான புகைப்படம் ஒன்று சமீபத்தில் வெளியாகி வைரலாகி வந்தது. தோனியின் நிறைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாவதுண்டு. ஆனால் செல்போன் உபயோகிப்பது தொடர்பான புகைப்படங்கள் வைரலானது அரிதான ஒன்றாகும். அந்த வகையில் இந்த வீடியோ பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. மேலும் செய்திகளை அறிய தமிழ் மீடியா த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.